रामाय रामभद्राय रामचन्द्राय वेदसे रघुनाथाय नाथाय सीतायाः पतये नमः।
அடியேன்னு அன்பான நமஸ்காரங்கள். இந்த சேனல்ல Kedar Badri Yatra part 1, part 2, part 3, part 4ன்னு 4 பாகமாக பிரித்து போட்டிருக்கேன். எல்லாரும் பார்க்காதவாலாம் போய் பார்த்துட்டு வாங்கோ. அங்கே பத்ரிநாத் பெருமாளையும் கேதார்நாத் பெருமாளையும் நாங்கள் எப்படி சேவிச்சுட்டு வந்தோம், என்னெல்லாம் பார்த்தோம், அங்கே பஞ்ச பிரயாகம் எப்படி நாங்கள் ரசித்தோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டு வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த வீடியோவில் ஸ்தல புராணத்தோட நான் போட்டிருப்பேன். எல்லாரும் பாருங்க. இது வந்து அதே பத்ரி கேதார் யாத்ராவோட ஸ்பெஷல் எபிசோட். என்ன ஸ்பெஷல் எபிசோட் அப்படின்னா, புஷ்பா ரமேஷ்னு ஒருத்தர் இருக்கா. அவ வந்து இந்த பத்ரிநாத் பெருமாள் கிட்ட ஒரு பக்தர் எந்த அளவுக்கு அந்த பக்தி பண்ணி அந்த பெருமாள் இடத்துல பெருமாளே நேர்ல வந்து அவரோட பேசினார் அப்படிங்கிறத ரொம்ப அழகா அவரோட அற்புதமான வார்த்தைகளால நமக்கு சொல்லியிருக்கா. இதை அவ எனக்கு சொல்லி ஆடியோ அனுப்பும்போது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருந்தது, கேட்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதை உங்களும் நீங்களும் அனுபவிக்கணும் அந்த சந்தோஷத்தை அப்படின்னு இந்த வீடியோல நான் ஆட் பண்ணி போட்டிருக்கேன். அதுதான் ஸ்பெஷல். எல்லாரும் கடைசி வரைக்கும் கேளுங்கோ. இது ஒரு சாதாரண கதை தான், நல்லா இருக்கும், நல்லா கேளுங்கோ. உங்க குழந்தைங்களுக்கெல்லாம் அதை கொண்டு போய் சேருங்க. ஏன்னா அவெல்லாம் குழந்தைங்களுக்கு இந்த பக்தி மார்க்கத்துல கொண்டு போகணும்னு வச்சுக்கோங்களேன். பக்தி விஷயங்களை சொல்லி பக்தி மார்க்கத்துல கொண்டு போகணும். அவளுக்கு கதையா சொல்லும் போது ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அவ்வளவு அழகா சொல்லியிருக்கா. நீங்க அதை கேட்கணுங்கிறனால தான் நான் போட்டிருக்கேன். எல்லாரும் கடைசி வரைக்கும் கேளுங்கோ. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இதுல வரும். அதனால எல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்கோ கேட்போம்.
ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. இப்ப நம்ம பத்ரி நாராயணனை சேவிப்போம். ஒரு பக்தன், அவர் ரொம்ப நாளா பத்ரி நாராயணனை சேவிக்கணும்னு ரொம்ப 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 ஆசைப்பட்டு இருந்தார். ஆனா அவருக்கு வசதி வாய்ப்புகள்லாம் கிடையாது. ஆனா குழந்தையில இருந்து அவ அப்பா சொல்லி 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 வளர்த்தாராம். பத்ரி நாராயணன் இப்படி இருப்பார், அப்படி இருப்பார், ஏகாந்தமா இருப்பார், பள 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 பளன்னு மின்னின்னு இருப்பார், சால கிராமம் இல்லையா, அவ்வளவு அழகா தேஜஸா இருப்பார். அதுவும் அந்த ராஜ அலங்காரத்துல அவ்வளவு அழகா இருப்பார், மின்னிண்டு ஜம்முன்னு இருப்பார். இத மாதிரி ஒரு ஒரு வர்ணனைகளா சொல்லின்னு இருக்கார். சொல்லி சொல்லி அந்த குழந்தைய வளர்க்கிறார். அப்போ இந்த பத்ரி நாராயணனை வந்து சொல்லிட்டே இருக்கிறதுனால அவருக்கு வந்து ரொம்ப ஆசை பத்ரி நாராயணனை போய் சேவிக்கணும்னு. அவர் வந்து படிப்பை முடிச்சு வேலைக்கு போக ஆரம்பிச்சதுன்னு முதல் வேலையா அவர் காசு சேர்க்க ஆரம்பிச்சார். உண்டியல்ல தன்னோட செலவுக்கு போக மீதி அப்படி இப்படி அப்படியே சேர்த்துட்டே வந்தார், எப்படியாவது நம்ம போய் சேவிச்சுடணும் அப்படின்னு. அப்போ அவருக்கு வந்து காசு ஓரளவுக்கு சேர்ந்துருது, போயிட்டு வர அளவுக்கு காசு சேர்ந்துருது. அது எப்போ அப்படின்னு பார்த்தா, இங்க வந்து திறக்கிறது வந்து 6 மாசம் திறந்திருக்கும், 6 மாசம் மூடி இருக்கும் இல்லையா? பத்ரி நாராயணன் மே மாசம் அக்ஷய திருதி அன்னைக்கு திறப்பா. அதோட தீபாவளிக்கு முன்னாடி சாத்திடுவா. அதனால இந்த தீபாவளி அப்ப நவம்பர் மாசம் வருது. இவருக்கு கரெக்டா அப்பதான் காசு நல்லா சேர்ந்துருது. விசாரிக்கிறார், இன்னும் இருக்குப்பா, இன்னும் ஒரு வாரம் இருக்கு, அது மட்டும் திறந்து வச்சிருப்பா அப்படின்னு சொன்னோன்னே இவர் இன்னும் 6 மாசம் நம்ம பொறுக்க முடியாது, அதனால நம்ம இப்பயே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறார். கிளம்பி ரயில் ஏறி போறார். நல்லா அங்க இறங்கிட்டு அங்க இருந்து ஒரு பஸ்ஸுல கிளம்பி போறார். பஸ் ஏதோ ஒரு பிரேக் டவுன் மாதிரி ஆயிடுத்து அங்க. சரி, நான் அதுக்கப்புறம் சரி பண்ணி அதெல்லாம் கிளம்பி அவர் போறார். அந்த பத்ரி நாராயண் அந்த மலை மேல போயாச்சு. ஒரு 10 அடி 15 அடி இருக்கும்போது அங்கேருந்து பாக்குறார். தூரக்க இருந்து பார்க்கும்போது அப்படியே அந்த பத்ரி நாராயணனோட அந்த கோபுர தரிசனம் எல்லாம் நன்னா தெரிகிறது. அங்க ஒரே பூ மாலையும் அதுவுமா பேண்டு வாத்தியம் எங்கேயோ கேட்கறது, கோலாகலமா இருக்கு. அவர் அப்பாடா நம்ம வந்துட்டோம்ப்பா, பத்ரி நாராயணனை சேவிக்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் மெல்லிய அப்படியே அதெல்லாம் ரசிச்சுட்டே வந்துட்டு இருக்கார். இங்க என்ன பண்றா அப்படின்னா, கடகடன்னு பெருமாளுக்கு ஆர்த்தி எல்லாம் காமிச்சு கிமிச்சு முடிச்சு அந்த குருக்கள் வெளியில வர்றார். இவர் உள்ள கரெக்டா நுழையிறார். நுழைஞ்சு அந்த படி ஏறி போகும்போது கரெக்டா கதவை சாத்திடுறார். இவர் ஓடுறார் படியில கடகட, ஐயோ ஒரு நிமிஷம் இருங்கோ, ஒரு நிமிஷம் இருங்கோ, நான் போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறேனே, ஏன் இப்ப சாத்திட்டு அப்படின்னு கேக்குறார். உடனே அதுக்கு அங்க இருக்கிறவ சொல்றா, இல்ல இல்ல, எல்லா பூஜை எல்லாம் முடிஞ்சாச்சு, எல்லாம் கிரமமா எல்லாம் பண்ணி நாங்க முடிச்சிட்டோம், இப்பெல்லாம் திறக்க மாட்டோம் சுவாமி அப்படின்றா. இவர் சொல்றாரு, இல்ல சுவாமி, ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்காக, நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேன், என்னால வந்து திரும்பவும் எப்ப வர முடியும்னு தெரியாது, அப்படி கொஞ்சம் திறந்து விடுங்களேன், நான் போய் நாராயணனை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறேனே அப்படின்னு ரொம்ப கெஞ்சுறார். அதுக்கு அந்த குருக்கள் வந்து சிரிக்கிறார் பூஜாரி, இல்லையப்பா அந்த மாதிரி எல்லாம் திறக்க முடியாதப்பா, பூஜையெல்லாம் முடிச்சு கிரமப்படி எல்லாம் பண்ணியாச்சப்பா, இனிமே 6 மாதம் கழித்துதான் நாங்கள் திறப்போம், இனி இப்பெல்லாம் எதுவும் கிடையாது, நீ ஏன் லேட்டா வந்த அப்படின்னு சொல்றாரு. என்ன 6 மாதம் கழித்து திறப்பேளா அப்படின்னு சொல்றார். ஆமாமாப்பா, 6 மாதம் கழிச்சுதான் நாங்க திறப்போம், இப்பெல்லாம் நாங்க திறக்க மாட்டோம் அப்படின்னு. நீ கிளம்பி போ, அடுத்த மாசம் 6 மாசம் கழிச்சு வா அப்படின்னு சொல்றார். இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஓன் கதறி அழறார், படியில அப்படியே முட்டிண்டு அழறார். நாராயணா, ஏன் இப்படி என்ன பண்ணிட்ட? இது உனக்கு நியாயமா தர்மமா? நீ இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கண்ணுல கண்ணீர் விட்டு அழறார் பாவம். உடனே அவரோட தோல்ல ஒரு கை தட்டுறார். யாருன்னு திரும்பி பாக்குறார். உழந்த பூஜாரி தான் நம்மளை எழுப்பி உள்ள போயிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்றார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கை வந்து தட்டுறது. தட்டினோன்னு அப்படியே எழுந்துக்கிறார். எழுந்தோடனே மாடு மேய்க்கும் பையனாக ஒரு பையன் வருகிறான். அந்த பையன் சொல்றான், என்ன ஐயா என்ன ஆச்சு, ஏன் இப்படி நீங்க அழுதுன்னு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறான். அங்க பாருங்க, அந்த பூசாரி எல்லாம் கிளம்பி போயாச்சு, கதவு மூடிட்டாலே, நீங்க ஏன் இங்க நின்னுட்டு இப்படி அழுதுன்னு இருக்கீங்க அப்படின்னு. இல்லையப்பா, நான் ரொம்ப தூரத்துல இருந்து வருகிறேன். ஆனா இந்த பத்ரி நாராயணனை சேவிக்கணும்னு ரொம்ப நாளா காசு சேர்த்து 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 வச்சு வந்தேனப்பா. ஆனா என்னால சேவிக்கவே முடியல. இவாள்லாம் சொல்றா 6 மாசம் கழிச்சுதான்னு, நான் எப்படி அப்பா வர முடியும்? இதோட நான் ரயிலில் திரும்பவும் போயிட்டேன்னா சேர்த்து வச்சு என்னால வர முடியாதே அப்படின்னு அழறாரு அந்த பையன். அந்த பையன் சொல்றான், யார் சொன்னா உங்களுக்கு 6 மாசம் கழிச்சு தரப்பான்னு? நாளைக்கு கார்த்தால தரப்பாளே அப்படின்னு. என்ன, நாளைக்கு கார்த்தால தரப்பாளா அப்படின்னு. நிஜமா நாளை கார்த்தால கோயில் திரும்பவும் வந்து தரப்பா அப்படின்னு சொல்றா. அப்படியா, 6 மாசம்னு பயந்தே போயிட்டேன் நானு, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு. உடனே அந்த பையன் சொல்றான், வா வா, இருட்டி போறது பார், இதே இங்கே எல்லாம் இருந்தா சரிப்படாது, வா என் வீட்டுக்குன்னு. உன் வீடா எங்க இருக்கு? நான் வரலப்பா, இங்கேயே இருக்கா, அவ வந்து நாளை காத்தால பிமால திறந்துருவாளோன்னு நான் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அப்புறமா நான் போய்க்கிறேன், நீ போ அப்படிங்கிற. இல்ல இல்ல, இங்கெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் இருக்க முடியாது, நீ வா, என் வீடு இங்க பக்கத்துலதான் இருக்கு, வா அப்படின்னு கூட்டின்னு போறார். கூட்டின்னு போய் ஒரு குடில் மாதிரி ஒண்ணு இருக்கு. அந்த குடிலுக்கு பின்னாடி 4 பசுமாடு கட்டி வச்சிருக்கு. அந்த குடில போய் அந்த பையன் சொன்ன, இதுதான் என்னுடைய பசுமாடுகள், இதுதான் எனக்கு பால்லாம் தரும் அப்படிங்கிறார். அப்படியாப்பா, இவருக்கு அந்த மூடே இல்ல, அவன் என்ன சொல்றதையும் கேட்கறதுக்கு மூடு இல்ல. ஏன்னா அவருக்கு முழுக்க அந்த நாராயணனை தரிசனம் பண்ணணும், அதுதான் அவரோட இது. உடனே அந்த குடில்ல உட்கார வைக்கிறான். அந்த பையன் சப்பாத்தி பண்ணி கொடுக்கறான், சப்பாத்தி சப்ஜி எல்லாம் கொடுக்கறான். இந்தா இத சாப்பிடுங்கோ அப்படின்னு. இல்லையப்பா எனக்கு வேண்டாம், எனக்கு பசி எல்லாம் எதுவுமே இல்லை, எனக்கு நாராயணனை பார்த்த பாடு நான் சாப்பிடுறேன். அட நாராயணா, அந்த பையன் சொல்றான், அட நாராயணா, நாளை கார்த்தால நாராயணன் நிச்சயமா நீங்க சேவிப்பீங்க, இப்ப சாப்பிடுங்க இத அப்படின்னு சொல்றான். சரின்னு அவரும் ஏதோ இந்த பையன் ரொம்ப தொந்தரவு பண்றானே அப்படின்னு அந்த சப்பாத்தியை எடுத்து சாப்பிடுறார். திரும்பவும் அப்படியே அந்த மோட்டு வேலையை பார்த்துட்டே உட்காந்துருக்கார்.
அந்த பையன் சூடா கொதிக்க கொதிக்க நல்லா சுண்ட பாலை காய்ச்சி அதுல ஏலக்காயை தட்டி போட்டு சர்க்கரையை போட்டு கொண்டு வந்து குடுக்கறான். இந்தாங்கோ பால் சாப்பிடுங்க அப்படின்னு. ஏனப்பா இப்படி படுத்துற என்ன, எனக்கு இது சாப்பிட்டதே போதும், எனக்கு பால்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படிங்கிறார். இல்ல இல்ல, நீ ராத்திரி முழுக்க முழிச்சுட்டு இருக்க போற, எனக்கு தெரியும், நீ தூங்க மாட்ட, பசிக்கும், அதனால்தான் சொல்ற பாலை சாப்பிடு அப்படிங்கிறார். உடனே சரி அப்படின்னு அந்த பாலை அவர் வாங்கி குடிக்கிறார். குடிச்சோடனே திரும்பவும் அப்படியே உக்காந்துருக்கார். உடனே அந்த பையன் சொல்றான், வா வா நம்ம தாயம் விளையாடலாம் அப்படின்னு சொல்றார். உடனே இவர் இந்த சொல்றார், என்னப்பா என்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு, எனக்கே ரொம்ப வருத்தமா இருக்கு, விளையாடுற மூடெல்லாம் எனக்கு இல்ல, நான் வரல போ அப்படிங்கிறார். இல்ல இல்ல, நீ விளையாடினா கொஞ்சம் சரியா போயிடும், நாளை கார்த்தால நான் ஆஷின் போறேன் உன்னை அப்படிங்கிறார். சரின்னு அவர் விளையாடுறார். விளையாடி எல்லாம் முடிச்சாச்சு, பொழுதும் விடிந்தாச்சு. உடனே அந்த பையன் சொல்றான், பொழுதெல்லாம் விடிஞ்சாச்சு, வா போகலாம் நாராயணனை தரிசிக்க அப்படின்னு. அவர் ரொம்ப குதூகலமாயிடுறார். அப்பாடா இப்ப நம்ம போக போறோம் அப்படின்ட்டு அந்த பையன் கைய புடிச்சுண்டு அப்படியே அவன் மலை ஏறி வரான். திரும்பவும் அதே மாதிரியே கோலாகலமா பூவும் மாலையும் பேண்டு வாத்தியமும் நாதசுரம் அப்படியே கோலாகலமா இருக்கு. இவர் நினைக்கிறார், என்ன டெய்லி டெய்லி கோலாகலமா இருக்கும் போல இருக்கு அப்படின்ட்டு. அப்ப அவர் சொல்றார், என்ன இது இவ்வளவு நன்னா திரும்பவும் பண்ணி வச்சிருக்காளே மத்த நாள் காத்தாலையும் அப்படிங்க. அந்த பையன் ஆமா ஆமா வா அப்படின்னு கூட்டின்னு போறான். உடனே அந்த பையனை கூட்டின்னு அந்த படியில ஏற, இங்க இந்த பூஜாரி எல்லாம் என்ன பண்றா, கோபுர வாசல அப்படி கதவை திறக்கிறா. திறந்த உடனே இவர் அப்படி போய் நிக்கிற. நின்ன உடனே அந்த பூஜாரி சொல்றான், இந்த பூஜாரி கிட்ட கேக்குற, இவர் கேக்குற, நானு நேத்து வந்தேனே, நீங்க கூட என்ன போன்னு சொல்லிட்டேலே பாருங்க, நீங்க என்ன சொன்னேன், 6 மாசம் கழிச்சு திறக்கும்னு சொன்னீங்க, ஆனா இப்ப பாருங்க இன்னைக்கே திறந்துட்டேலே, மத்த நாள் காத்தாலேயே திறந்துட்டேலே அப்படின்னு. இவருக்கு ஒண்ணுமே புரியல அந்த பூஜாரிக்கு. யாரப்பா நீ, என்ன சொல்ற நீ அப்படிங்கிற. இல்ல நேத்து கூட நீங்க சொன்னீங்களே கிரமமா எல்லாம் முடிச்சுட்டேன், இனிமேலாம் திறக்க முடியாது அப்படின்லாம் சொன்னேல, நான் கூட இந்த படியில உட்காந்து அழுதுட்டு இருந்தேனே, நீங்க பாட்டு கிளம்பி போயிட்டேல அப்படின்னு. இவருக்கு ஒண்ணு திரும்ப ஒண்ணு புரியல. நீ சொல்வதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியலப்பா, 6 மாசம் கழிச்சுதான்ப்பா திறக்கிறோம் அப்படிங்கிற. இல்ல சுவாமி, நான் நேத்து வந்தேன் இங்க, நான் இங்கேதான் இருந்தேன், ஒரு பையன் வந்து என்னை இங்கேருந்து ஆஷின் போனா, இப்ப மத்த நாள் காத்தால வந்துட்டேனே அப்படின்னு இவர் கேக்குறாரு. என்ன ஒரு பையனா, இங்க யாருமே அந்த மாதிரிலாம் இருக்கவே முடியாதே அப்படிங்கிற. நிஜமாதான் சொல்றேன். ஆமா சுவாமி, நிஜமாதான் சொல்றேன். இங்க பாருங்க, அந்த பையன் தான் என்னை கூட்டின்னு வந்தான். அவன் என்ன ஆஷின் போய் அங்க ஆஷின் போய் ராத்திரி அவனோட குடியில என்ன தங்க வச்சு சப்பாத்தி சப்ஜி பால்லாம் காய்ச்சி நல்லா சுட சுட கொதிக்க கொதிக்க கொடுத்தான். அதை சாப்பிட்டுட்டு நானும் அவனும் தாயம்லாம் விளையாடிட்டு இருந்தோம். அதெல்லாம் முடிச்சுட்டு நீ கார்த்தால என்ன கைய புடிச்சு இந்த மலை ஏறி கூட்டின்னு வந்தான் அப்படிங்கிறார். இவர் யார் அது அப்படின்னு திரும்பி பார்த்தால் காணும். இந்த பூஜாரிக்கு தூக்கி வாரி போடுறது, என்னய்யா, என்ன சுவாமி நிஜமாதான் சொல்றேலான்னு? நிஜமாதான் சொல்றேன், நான் ஏன் பொய் சொல்ல போறேன் அப்படின்னு. ஐயா, நீங்க வந்தது இங்க இருந்தது எல்லாமே நாராயணனுடன். இவர் கேட்கிறாரு, என்ன நாராயணனுடனா அப்படின்னு. ஆமாமா, அந்த பூஜாரி இவர் காலில் விழுகிறார். ஐயோ, நான் தப்பு பண்ணிட்டேனே, உங்களை அப்படி சொல்லியிருக்க கூடாதுதான், வாங்கோ முதல்ல தரிசனம் பண்றது நீங்களா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கைய பிடிச்சு அவரை கூட்டின்னு போறார் உள்ள கர்ப்ப கிரகத்துக்கு. கூட்டின்னு போய் நிக்க வச்சு கண்ணுல தார தாரையா தண்ணி கொட்டுறது இந்த பூஜாரிக்கு. போய் அவர் நிக்கிறார். அந்த நின்ன உடனே அவர் கண்ணுக்கு மட்டும் அந்த மாடு மேய்க்கும் கண்ணனாக காட்சி கொடுக்கிறார் பத்ரி நாராயணன். உடனே இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அழறார், கதறார். என்ன வந்தது நீயா அப்படின்னு பேசுறான் கண்ணன். ஆமா, நான் தான் வந்தேன், உன்னை ஆஷின் போய் வச்சிருந்ததும் நான் தான், உனக்கு சப்பாத்தி கொடுத்ததும் நான் தான், பாலை கொடுத்ததும் நான் தான் அப்படின்னு இவர் கேட்கிறார். என்னோட பாக்கியம், அப்போ நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு காசை சேர்த்து வச்சு இங்க வந்தேனே, அப்ப நீ ஏன் எனக்கு தரிசனம் கொடுக்கல? நான் வர நேரம் அங்க கரெக்டா அங்க வழியில நிறுத்திட்டேன், இங்க வரும்போது பார்த்தா இங்க கதவை அடைச்சுட்டா, இந்த மாதிரி ஏன் நீ பண்ண அப்படின்னு கேக்குறார். அதுக்கு குழந்தை கிருஷ்ணா குட்டி சொல்றது, அதுவா, அது பண்ணதெல்லாம் நான் தான். ஏன் அப்படி பண்ண அப்படின்னா, உன்னோட இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, அதனாலதான் உன்னை இங்க நான் தங்க வச்சேன். 6 மாச காலம் உன்னுடனே கழித்தேன், உன்னுடன் ஆனந்தமாக சாப்பிட்டேன், ஆனந்தமாக விளையாடினேன், உன்னோட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனாலதான் அந்த 6 மாத காலம் இங்கேயே இருந்தேன் உன்னுடனே. எப்பயுமே நான் தனியாதான் இருப்பேன் தெரியுமா, என்னோட இந்த 6 மாச காலம் யாருமே இருக்க மாட்டான், அதனாலதான் நான் உன்னோட இங்க இருக்கணும்னு இங்க இருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது அவருக்கு. ஐயோ நாராயணா நாராயணா நாராயணான்னு கத்துறார். அப்புறம் இந்த பூஜாரி எல்லாம் ஓடி வந்து எப்பேற்பட்ட குடுப்பன சுவாமி உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பத்ரி நாராயணன் அண்ணா தரிசனம் பண்ணுகிறார். நம்மளும் பத்ரி நாராயணன் இன்னைக்கு இங்கிருந்தே சேவித்தோம். ரொம்ப சந்தோஷம். ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே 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 ராதே.